அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். டான்சில், தொண்டை அழற்சி, தொண்டையில் சதை வளர்தல். இதுக்கு வந்து மிக எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு. நீங்கள் இதெல்லாம் கடையிலே வாங்கி கலந்து சாப்பிட்லாம். சுக்கு சூரணம் பத்து கிராம், மிளகு சூரணம் பத்து கிராம், திப்பிலி சூரணம் பத்து கிராம், இந்துப்பு பத்து கிராம், ஏலாதி சூரணம் பத்து கிராம், சீரக சூரணம் பத்து கிராம், தாளிச்சபத்திரி சூரணம் பத்து கிராம், சீனா கற்கண்டு பொடி நூறு கிராம், பவழ பஸ்பம் பத்து கிராம், சிரிங்கி பஸ்பம் பத்து கிராம், சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம், கஸ்தூரி கருப்பு இருபது கிராம். இவைகள் அனைத்தையும் ஒன்றா கல்லத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அரைச்சி நல்லா கலந்து வச்சுக்கணும். ஐம்பது மில்லிகிராம் அளவு தேன்லேயும் சாப்பிட்லாம், அப்படி இல்லை நெய்லேயும் சாப்பிட்லாம். காலை மாலை ரெண்டு வேளை சாப்பிட்டீங்கன்னா தொண்டை சதை வளர்ச்சி, டான்சில்லாம் சுத்தமாக பூரணமாக படிப்படியாக குணமாகும். குறைஞ்சது ஒரு மண்டலம் லட்சம் சாப்பிட்ணும். இப்போ துணை மருந்து பார்த்திங்கன்னா தசமூலாரிஷ்டம் காலை இரவு ஒரு டுவெண்ட்டி எம்எல் குடிக்கலாம். அப்புறம் தொண்டைக்கு வெளியில் வந்து தடவுறதுக்கு ஒரு மருந்து, அது யுனானி மருந்து, தலா ஷிபா ஹலாக் அப்படின்ற மருந்தை வாங்கி தொண்டையில் வெளியில் பூசலாம். அப்புறம் வேப்பெண்ணையும் ஒரு நூறு கிராம் வேப்பெண்ணெய், ஒரு பத்து கிராம் பூங்கற்பூரம் ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வச்சு தொண்டை வெளியில் பூசலாம். சூடு பண்ணி தேய்க்கணும். இதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா தொண்டை அழற்சி சதை வளர்தல் கட்டுப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு மருந்தை பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.